வணக்கம் நண்பர்களே. ஒரு மனிதர் தனது வாழ்நாளையே நாட்டுக்காக அர்ப்பணித்தார். சுதந்திரத்தை எதிர்காலத்தில் பெற வேண்டும் என்ற கனவை இன்று நாம் அனுபவிக்கிறோம். அவரே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இந்த வீடியோவில் அவருடைய பிறப்பு முதல் மரண மர்மம் வரை அனைத்தையும் விளக்கப் போறேன். நான் உங்கள் SAJIN VLOGS. இது உங்கள் SAJIN VLOGS. வரலாறு பேசும் ஓர் உணர்ச்சி. ஒருவன் இருந்தான், ஆட்சியை எதிர்த்து எழுந்தான், நாட்டு மக்கள் மட்டுமல்ல உலகையே அசைத்தான். இந்தியாவின் சுதந்திரத்தின் உயிருள்ள சின்னம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பற்றி நீங்கள் முழுமையாக அறிய போகிறீர்கள். இது SAJIN VLOGS, வரலாறு பேசும் நேரம் இது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி ஒடிசா மாநிலத்தில் கட்டக் நகரில் பிறந்தார். அவருடைய தந்தை ஜானகநாத் போஸ் அவர் ஒரு பிரபல வழக்கறிஞர் ஆவார். தாயார் பிரபாவதி தேவியும் ஒரு சிறந்த அறிவாளி ஆவார். சிறு வயதிலேயே சுபாஷ் சந்திர போஸ் தேசபக்தியையும் நீதியையும் விரும்பி வளர்ந்தார். அவர் தனது கல்வியை கல்கத்தா நகரில் முடித்து பின்னர் இங்கிலாந்தில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றார். ஆனால் இந்தியா என்னும் பூரண சுதந்திரம் பெறவில்லை என்பதால் அந்த உத்தியோகத்தை நிராகரித்து நாட்டுக்காக பணியாற்ற விரும்பினார். இது அவருடைய அற்புதமான தியாக உணர்வை காட்டுகிறது. அதன் பிறகு அவர் இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். மகாத்மா காந்தியடிகளுடன் பணியாற்றினார். ஆனால் அவர் காந்தியின் வன்முறையற்ற போராட்டத்திற்கு பதிலாக வழியடையான முடிவுகள் தேவை என்ற எண்ணத்தில் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் எண்ணத்தில் இருந்த வேறுபாட்டினால் கட்சியிலிருந்து விலகி பார்வர்ட் பிளாக் என்ற புதிய கட்சியை தொடங்கினார். இரண்டாம் உலகப் போரின் போது அவர் இந்திய பூரண சுதந்திரம் பெற வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டு ஆதரவை நாடினார். அவர் ஜப்பான் நாட்டின் உதவியுடன் இந்திய தேசிய இராணுவத்தை, அதாவது I N A, Indian National Army உருவாக்கினார். இதை நாம் தமிழில் ஆசத் ஹிந்த் சேனா என்று அழைக்கிறோம். இந்த இராணுவத்தில் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் சேர்ந்து பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து போராடினார்கள். அவர் தனது பேச்சுக்களில், நீங்கள் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பேன் என்று கூறி மக்கள் மனதில் தீ பிடித்தார். அவர் ஒரு வீரனாகவே இல்லை, ஓர் எழுச்சி மற்றும் ஓர் பெரும் வழிகாட்டி, ஒரு மக்கள் தலைவராக விளங்கினார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் ஜப்பானில் இருந்து புறப்பட்டு வந்தபோது தைவானில் நடந்த விமான விபத்தில் மரணம் அடைந்ததாக தகவல் வந்தது. ஆனால் இன்று வரை அவர் மரணம் உறுதியாக நிரூபிக்கப்படவில்லை. இது ஒரு மர்மமாகவே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சுபாஷ் சந்திர போஸுக்கு இறப்புக்கு பின்னான இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆனால் விருது வழங்கும் குழுவால் சுபாஷ் சந்திர போஸின் இறப்பு குறித்த ஆதாரங்களை தர முடியவில்லை. எனவே உச்சநீதிமன்ற ஆணையின்படி இவ்விருது திரும்ப வாங்கப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய வரலாற்றில் ஒரு எளிமையான மனிதராக அல்ல, அவரோடு ஒரு புரட்சி பிறந்தது. அவர் காட்டிய தேசப்பற்றும் தியாகமும் தன்னம்பிக்கையும் நம்மை இன்றும் தூண்டுகிறது. நாம் இன்று சுதந்திரமாக வாழ்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் அவரது போன்றோர் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவரது வாழ்க்கையை நாம் மட்டுமல்ல, நம் எதிர்கால தலைமுறைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரது பெயரை நினைத்தாலே நம் இதயம் பெருமையாகும். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு மனிதர் மட்டுமல்ல, ஒரு புரட்சி. அவர் காட்டிய தேசபக்தி, தன்னலமில்லாத தியாகம், இன்னும் நம் நாடு மாறி வாழ வேண்டும் என்பதற்கான கனவு, அது நம்மை இன்னும் உந்துகிறது. அவரது இறப்பு ஒரு மர்மமாக இருந்தாலும் அவரது வாழ்வும் விடாமுயற்சியும் இந்திய வரலாற்றில் அழியாத சின்னமாகவே இருக்கும். நீங்கள் இன்னும் சுதந்திரமாக பேசுகிறீர்கள் என்றால் அது இவர்கள்தான். அவரை பற்றி மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், நினைவில் வைத்திருங்கள். இது உங்கள் SAJIN VLOGS. நன்றி பார்வையிட்டதற்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் வழியிலும் சுதந்திரம் பயணிக்கட்டும். ஜெய்ஹிந்த். நேதாஜி வாழ்க, இந்தியா வாழ்க.